மட்டும் கேட்டுவிட்டு ஹல்லேலூயா அப்படியே தங்களை திருப்திப்படுத்திக் கொண்டு கிறிஸ்தவ மக்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதனால் கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கிறிஸ்டியானிட்டி வளரக்கூடிய இடத்துல அல்ல, கிறிஸ்டியானிட்டி இன்றைக்கு வளர்ந்து கொண்டல்ல, கிறிஸ்டியானிட்டி அழிந்து கொண்டே இருக்கிறது என்று நான் சொல்லுவேன். ஹல்லேலூயா. இந்த பப்ளிக் மேடையிலே கிறிஸ்டியானிட்டி வளருகிறது என்று அல்ல, கிறிஸ்டியானிட்டி ஒரு பக்கத்திலிருந்து அழிகிறது. ஆனால் கிறிஸ்துவின் உபதேசத்தையோ சத்தியத்தையோ யாராலும் அழிக்க முடியாது. அது பரலோகத்தின் தேவனுடைய அதிகாரத்தோடு கூடியது. ஆகவே ஒரு பக்கம் மக்கள் சந்திக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், ஒரு பக்கம் மக்கள் தொடப்பட்டு ரட்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் மறுபக்கத்திலே ஏராளம் கிறிஸ்தவ மக்கள் கிறிஸ்துவின் அன்பை விட்டு விலகி பின்வாங்கி போய்கொண்டிருக்கிற ஒரு காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். Praise the Lord. ஆகவே இந்த நாட்களிலே இயேசு கிறிஸ்துவை யார் என்று அறிகிற அறிவிலே நாம் வளர்ந்து அவருடைய வல்லமையை தரித்து அவருக்கு சாட்சிகளாக இயேசு உயிர்த்தெழுந்த தேவன் இன்றைக்கும் ஜீவிக்கிறார் என்பதற்கு சாட்சிகளாய் நாம் நிற்க வேண்டிய காலத்தில் இருக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஹல்லேலூயா. கிறிஸ்துவை போதிக்கிறவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை யார் என்று தெரியாது. ஒரு பத்திரிகை விளம்பரத்தை நான் பார்த்தேன். ஹல்லேலூயா. லண்டன்ல சுமார் 70% பிஷப்புமார் இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தையும் உயிர்த்தெழுதலையும் நம்ப வேண்டுவதில்லை என்று சொன்ன அறிக்கையை நான் டிவி விளம்பரத்திலே நான் பார்த்தேன். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவை மரணத்தையும் உயிர்த்தெழுதலை நம்ப வேண்டியதில்லை என்று சொல்லியிருக்கிறார். எரேமியாவிலே கர்த்தருடைய வார்த்தை எரேமியா 8:8 சொல்லப்பட்டிருக்கிறது. வேதபாரருடைய கள்ள எழுத்தாணி, வேதபாரருடைய கள்ள எழுத்தாணி சத்தியத்தை அவமாக்குகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேதபாரருடைய கள்ள எழுத்தாணி என்று சொன்னால் வேதத்தை வியாக்கியானிக்கிறவருடைய எழுத்தாணி. ஹல்லேலூயா. வேதத்தை வியாக்கியானித்து எழுதுகிறவர்களுடைய கள்ள போதனை சத்தியத்தை அவமாக்குகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அவர்கள் ஆண்டவர் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 28, 29, 30 வசனத்தை நாம் வாசிக்கும் போது அதில் ஆண்டவர் இயேசு சொன்னார், நான் தேவனுடைய ஆவியினால் பிசாசுகளை துரத்துகிறபடியினால் தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்திலே வந்திருக்கிறேன் என்று சொன்னவர், என்னோடு இராதவன் எனக்கு விரோதியாயிருக்கிறான், என்னோடு சேர்க்காதவன் சிதறடிக்கிறான் என்று இயேசு சொன்னார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவோடு கூட அவருடைய பாதத்தில் இருந்தவன் இயேசுவை யார் என்று வாழ்க்கையில் அறிந்து கொள்ளுவான். இயேசுவோடு இருந்தவர்கள் இயேசுடைய வல்லமையை தரித்து உலகத்திலே அவரை வெளிப்படுத்துகிறவர்களாக இருப்பார்கள். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை குறித்து நான் இந்த செய்தியை தொடரும் முன்னதாக ஆண்டவர் இயேசு 1983ஆம் ஆண்டிலே அடியனோடு பேசி இந்த தமிழ் நாட்டிற்கும் கேரளத்திற்கும் தேவன் செய்த ஒரு பெரிய அற்புதத்தை உங்களுக்கு முன்பாக சாட்சியாய் வைத்துவிட்டு, ஹல்லேலூயா, இயேசு கிறிஸ்து என்றைக்கும் மாறாதவர் என்கிற ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 1983ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 20ஆம் தேதி வரை மழை பெய்யவில்லை. ஏற்கனவே ஒரு பூ கரிந்து விட்டது, வயல் நிலங்கள் கரிந்து விட்டது. இரண்டாவது ஆனியாடி மழை பெய்யவில்லை. இரண்டாவது பூவும் மே மாதத்திலே மழை இல்லை, ஜூன் மாதத்திலே மழை இல்லை, ஜூலை மாதம் 20ஆம் தேதி ஆகிவிட்டது. ஹல்லேலூயா. மழைக்காக ஹல்லேலூயா மும்மத பிரார்த்தனை பேச்சிப்பாறை டேமில் கலெக்டர் அவருடைய தலைமையிலே நடந்தது. மும்மத பிரார்த்தனை நடந்தது. கன்னியாகுமரி கடலிலே கழுத்தளவு தண்ணீரிலே நின்று பலவித யாகங்கள் நடத்தப்பட்டது மழைக்கு வேண்டி. கழுதைக்கும் கழுதைக்கும் கல்யாணம் நடத்தினார்கள் ஐதீக பாரம்பரியத்தின்படி மழை பெய்ய வேண்டி. தவளைக்கு கல்யாணம் நடத்தினார்கள் மழைக்கு வேண்டி. ஹல்லேலூயா. நம்முடைய ஈத்தாமொழி இந்த பக்கங்களில் உள்ள எல்லா தென்னைகளும் பட்டு பட்டு போய் அவைகள் செங்கல் சூளைகளுக்கு லாரி லாரியாக ஏற்றப்பட்டு கொண்டு போகப்பட்டு கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தின் ஸ்தோத்திரம். தேங்காய் விலை அப்பொழுது 1983 ஹல்லேலூயா மார்க்கெட்ல ஏகதேசம் பெரிய தேங்காய் 10 ரூபா வரை அன்றைக்கு விற்கக்கூடிய நிலைமையில் ஆயிருந்தது. ஒரு நாள் வியாழக்கிழமை பகல 11 மணி நேரத்தில் நான் முழங்காலிட்டு ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது என்னை அறியாமல் என் கண்களிலிருந்து கண்ணீர் தாறு தாரையாய் வடிய தொடங்கினது. என்னுடைய உள்ளத்தில் ஒரு பெரிய பாரம் வந்து அமிழ்த்தினது. ஏனப்பா இப்படி ஒரு கண்ணீரை நீர் தருகிறீர் என்று நான் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்த போது ஒரு மெல்லிய சத்தம், என் ஜனங்கள் தண்ணீர் இல்லாமல் வாடுகிறார்கள் என்று அந்த சத்தம் கேட்டது. இந்த வறட்சி உண்டாயிருக்கும் முன்னதாக இங்கே ஒரு மக்கள் நடுவில் ஒரு சிறு கொந்தளிப்பு உண்டாகி அவர்கள் தென்னை மரங்களுடைய கொண்டைகளை வெட்டினார்கள், வாழைத்தோப்புகளை வெட்டி அழித்தார்கள், குடி தண்ணீர்ல ஆசிட் விட்டார்கள், குளிக்கிற தண்ணியில பெட்ரோல் எல்லாம் ஊற்றி மக்களை கஷ்டத்தை நஷ்டத்தை உண்டாக்கி கொண்டார்கள். தேவனுடைய பெயரிலேயே சமாதானத்தின் தேவனுடைய பெயரிலேயே அதை செய்தார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் பார்த்தார், என்னை ஆராதிக்க வேண்டிய நீங்கள், என்னை சேவிக்க வேண்டிய நீங்கள் என்னுடைய பெயரிலேயே மாறி மாறி வாழைத்தோப்புகளை அழித்து, தென்னந்தோப்புகளை அழித்து, குடிக்கிற தண்ணீர்ல ஆசிடுகளை ஊற்றி இப்படியா எல்லாம் கெடுக்கிறீர்களே, நானாகவே மழையை தடுத்து விடுகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் மழையை தடுத்து விட்டார். ஒரு பூ கரிந்தது, இரண்டாவது பூ விளைச்சல் வர வேண்டிய ஆனியாடி சீசன்ல மழை பெய்யவில்லை.
ஹல்லேலூயா. ஜூலை 20 வரைக்கும் மழை பெய்யவில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் அடியனோடு பேசினார், என் ஜனங்கள் தண்ணீர் இல்லாமல் வாடுகிறார். உடனே நான் திரும்ப பதில் கேட்டேன், ஆண்டவரே நான் என்ன செய்ய முடியும்? உடனே மறுபடியும் அதே சத்தம், மெல்லிய சத்தம் திரும்ப கேட்டது. எலியா நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இருந்தும் கருத்தாய் ஜெபித்த போது மழையை பெய்ய பண்ணினார் என்று சொன்ன வார்த்தை என் உள்ளத்திலே தொனித்தது. என் காதுகளிலும் அந்த சத்தம் தொனிக்கும் வண்ணமாய் இருந்தது. உடனே கர்த்தர் மழைக்காக ஜெபத்தை நடத்த சொல்லுகிறார் என்று நான் புரிந்து கொண்டு உடனே எழும்பி மழைக்காக ஜெபத்தை நடத்த வேண்டும் என்று பலரிடத்திலும் சொன்னேன். சிலர் அனுகூலமாய் சொன்னார்கள், சிலர் பிரதிகூலமாய் சொன்னார்கள். ஆனாலும் கர்த்தர் அடியனிடத்தில் சொன்னதை நான் செய்ய வேண்டும் என்று சொல்லி உடனே நோட்டீஸ் விளம்பரம் பண்ணி மழைக்காக ஜெபம் என்பதை விளம்பரப்படுத்தின மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் அன்றைக்கு தினமலர் பத்திரிகை 4 பதிப்புகள் அன்றைக்கு போட்டார்கள். 4 பதிப்புக்கும் நான் மழைக்கான விளம்பரத்தை அறிவித்தேன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நான் அந்த விளம்பரத்தை இப்பொழுது வாசிக்கிறேன். தமிழ்நாடு தினமலர் பத்திரிகைக்கு தமிழ்நாடு முழுவதும் மழைக்காக அறிவிப்பு கொடுத்தது. தேசத்தின் பாவத்தின் நிமித்தம் மழை பெய்யாதபடிக்கு, இது ஆண்டவருடைய வார்த்தை. தேசத்தின் பாவத்தின் நிமித்தம் மழை பெய்யாதபடிக்கு நான் வானத்தை அடைத்து அல்லது தேசத்தில் கொள்ளை நோயை அனுப்பும் போது என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினார். அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் என்று 2 நாளாகமம் 7:14 தேவன் கட்டளையிட்டிருக்கிறார். நமது சகாயம் வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. சங்கீதம் 124:8. என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும் கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளெல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள் என்றும் உயிர்த்தெழுந்த கர்த்தராய் இயேசு கிறிஸ்து கூறியிருக்கிறார். ஆகவே இன்று புதன்கிழமை 20/7/83 கட்டாய உபவாச நாளை யாவரும் அனுசரித்து தேசம் எங்கும் உள்ள கர்த்தருடைய பிள்ளைகள் யாவரும் கர்த்தரை ஆராதிக்கும் ஸ்தலங்களில் ஊக்கமாய் ஜெபியுங்கள். ஒரு நாள் முழுவதும் செலவிட முடியாதவர்கள் அன்று ஒரு மணி நேரமாவது கண்ணீரோடு ஜெபியுங்கள். அதனால் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவே ஜெபத்தை கேட்டு மழையை பெய்ய பண்ணுகிற தேவன் என்று அறியாத ஜனங்கள் அறிந்து கொள்வார்கள். கர்த்தர் அற்புதத்தை செய்வார் என்று நான் இதை அறிவிப்பாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள மக்களுக்கு இது விளம்பரப்படுத்தினேன். மழைக்காக ஜெபம்.
இதை நான் கொடுத்த போது, பத்திரிகைக்கு கொடுத்த போது, ஒரு சில அந்த பத்திரிகை நடத்தி கொண்டு கொடுத்து பத்திரிகை வியாபாரம் செய்தவர்கள் இதை கொடுக்காமல் தடை செய்தார்கள். உடனே நான் அவரிடத்தில் போய் சொன்னேன், பிரதர், சாந்தமாய் அன்பாய் அவர்களுக்கு இயேசுவை பற்றி சொல்லி இருக்கிறேன், பலமுறை இயேசுடைய வல்லமையை சொல்லி இருக்கிறேன். ஆனால் அவர்கள் ஏதோ ஒரு காரணத்தினால் ஞாயிற்றுக்கிழமை அவர்கள் விளம்பரத்தில் வரவிடாமல் அதை தடை செய்தார்கள். உடனே திங்கட்கிழமை போய் அவர்களை சந்தித்து, நீங்கள் கட்டாயமாய் இதை போட வேண்டும், இதை நீங்கள் செய்யாவிட்டால் மழைக்காக ஜெபத்தை நடத்தும்படி அடியனோடு பேசின தேவனுக்கு நீங்கள் கணக்கு கொடுக்க வேண்டியது வரும், தேவன் நிச்சயமாக இதை கேட்பார் என்று சொன்னதனால் பயந்து போய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், புதன்கிழமை அன்று இன்றைக்கு ஒரு நாள் உபவாச ஜெபம் என்று இட்டார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, 1983 ஜூலை 20ஆம் தேதி சூரியன் உதிக்கவும் இல்லை, சந்திரன் என்று உதிக்கவில்லை, நட்சத்திரங்கள் ஒளி கொடுக்கவில்லை. அதிகாலையிலிருந்து தேவன் அற்புதமாய் மழையை கட்டளையிட்டார். அதற்குரிய சாட்சிகள் இந்த பக்கம் முழுவதும் இருக்கிறது. யார் வேண்டுமானாலும் பார்த்துக் கொள்ளலாம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இதிலே 20ஆம் தேதி உபவாச ஜெபம், 21ஆம் தேதி காலையிலே வருகிற அத்தனை பத்திரிகைகளிலும் இன்று முதல் மழை பெய்ய தொடங்கி இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். Copious rains makes farmers happy. Coimbatore. Heavy steep rise of water level in Papanasam, Mettur Papanasam. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடந்த 4 மாதங்களாக கடுமையான கோடை வெயிலை சந்தித்த கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்களில் ஜில் என்று காற்று வீசியது. வெப்பத்தை குறைத்து ரம்யம் தரும் தூறல் தொடங்கி இருக்கிறது. ஆங்காங்கே மழை பெய்ய தொடங்கியுள்ளது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அதே போல கர்த்தர் மதுரையிலே கார் வெள்ளத்துக்குள்ளே நிற்கிறது, ஓட முடியாமல். அப்படியாக தமிழ்நாடு முழுவதிலிருந்து மறுநாள் 21ஆம் தேதி ஏன் மழை பெய்ய, இன்று முதல் மழை பெய்ய தொடங்கி இருக்கிறது என்று பதில் வந்தது. மட்டுமல்ல, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும், அந்த மழை சீசன் முடிந்து அறுவடை வந்தபோது பத்திரிகையிலும் டிவியிலே ஒரு விளம்பரம் வந்தது. என்ன விளம்பரம் என்றால், கடந்த 30 ஆண்டுகளில் மத்திய அரசிற்கு அவ்வளவு அதிகமான நெல் லெவியாக அளந்தது இந்த ஆண்டுதான் என்று பத்திரிகையிலையும் டிவிலையும் விளம்பரம் வந்தது. 30 வருடங்களுக்கு இந்த பக்கத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு லெவியாக ஏராளம் நெல் கொடுக்கப்பட்டது, கலெக்ஷன் ஆனது எந்த ஆண்டென்று. மட்டுமல்ல, அடுத்த சீசன் கேரளாவில் அடுத்த மழை, அடுத்த சீசன் தேங்காய் இதாகும் போது தேங்காய்க்கு ஆதரவு விலை சென்ட்ரல் கவர்மெண்ட் தர வேண்டும் என்று சொல்லி அவ்வளவாய் தேங்காய் மலிந்து விட்டது. ஆகவே தேங்காய்க்கு ஆதரவு விலை தர வேண்டும் என்று கேட்கக்கூடிய அளவிற்கு தேவன் மழை பெய்து ஆசீர்வதித்தார். யாராவது ஒருவேளை இதை பார்க்க வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். நாம் இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் மாறாத தேவன், இன்றைக்கு அவர் உயிரோடு இருக்கிற தேவன், இன்றைக்கு மக்களுடைய கண்ணீரை துடைக்கிற தேவன், இன்றைக்கும் அவர் அற்புதங்களை செய்கிறவர். அவர் சிலுவையிலே மரித்தது சத்தியம், அவர் உயிர்த்தெழுந்தது சத்தியம், அவர் இன்றைக்கு இருக்கிற சத்தியம், இன்றைக்கு உயிரோடு கூட இருக்கிற சத்தியம், இன்று ராத்திரி நம் நடுவிலே அவர் இருக்கிறார் என்பது சத்தியம். ஹல்லேலூயா. அதை உறுதிப்படுத்தி சாட்சியாக சொல்லி ஹல்லேலூயா கர்த்தருடைய செய்திக்குள்ளே போக வேண்டும் என்றுதான் நான் இதை உங்களுக்கு சொன்னேன். இது மட்டுமல்ல, அந்த நாட்களிலே கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய காலம் சென்று கடந்து போன பாரத பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் ஹல்லேலூயா அந்த மிசா சட்டத்தில் அவங்களை அரெஸ்ட் பண்ணதுக்கு முன்னதாக ஆண்டவர் என்னோடு பேசி சில நடக்க போற காரியங்களை பேசி ஹல்லேலூயா அநேக காரியங்களை பேசிவிட்டு அதுக்கு அடையாளமாக நெய்யூர்ல ஒரு மரணம் கொலை நடக்கும் என்று சொன்னார். நீ இதை உடனே பிரிண்ட் பண்ணி இரணியல் ஸ்டேஷன்ல சப் இன்ஸ்பெக்டர் கையில கொண்டு கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். நான் அந்த நோட்டீஸ் இறக்கி கர்த்தருடைய நாம அன்னை காலையிலே தெருவில் பிரசங்கம் பண்ணினேன், இப்படி நாட்டிலே சம்பவிக்க போகிறது என்று. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அப்புறமாக சப் இன்ஸ்பெக்டர் கையிலே, ஐயா நாட்டில் இப்படி நடக்க போகிறது ஆண்டவர் சொல்லுகிறார் என்று. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கரெக்டா ஒரு மாசம் கழியும் போது நெய்யூர்ல அது நடந்தது. ஒரு மாதம் கழியும் போதுதான் ஹல்லேலூயா இந்திரா அந்த பாரத பிரதமரை அரெஸ்ட் பண்ணனால நாடு முழுவதும் ஒரு கலவரம் உண்டாகி நம்முடைய வெள்ளியோட்டில் கூட ஒரு பஸ் எரிப்பு சம்பவம் நடந்து 10 பேர் உயிரிழந்து போனார்கள். இந்த செய்தியை கேட்டபோது நான் ஒரு விழிப்பு ஜெபத்துக்கு போய்விட்டு வந்து கொண்டிருக்கிறேன். பஸ்ல உட்கார்ந்து கமந்து உட்கார்ந்து ஏங்கி ஏங்கி அழுதேன். ஆண்டவரே, நீர் எப்படியாக என் வருங்காரியங்களை சொல்லுகிறீரப்பா. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாக இருக்கிறார். இன்று ராத்திரி இந்த இடத்திலே நான் நிற்கிறேன் என்றால் என்னுடைய பப்பா CSI சபையிலே போதகராக இருந்தார். ஆனால் நானும் ஒரு நாஸ்திகனாக மாறினேன். தேவன் இல்லை என்று சொன்னேன். மனம் போல நடந்தேன், சீட்டாடினேன், குடித்தேன். ஹல்லேலூயா. வாழ்க்கையில நிம்மதி இல்லை, தற்கொலை பண்ணி சாக வேண்டும் என்று எண்ணினேன். ஆனால் தேவாதி தேவன், நான் அந்தமான் தீவிலே மத்திய அரசாங்க ஆஸ்பத்திரியிலே நான் வேலை பார்த்து கொண்டிருக்கும் போது பர்மா பக்கத்திலே நார்குண்டம் என்று தீவுக்கு என்னை அனுப்பினார்கள், பட்டாளக்காரர்களுக்கு சிகிச்சை செய்யும்படியாக. நார்குண்டம் தீவிலே பட்டாளக்காரர்களுக்கு சிகிச்சை செய்ய போயிருந்த இடத்துல மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் ஃபெயிலியர் ஆன ஒரு வாலிபனை, வயர்லெஸ் ஆபரேட்டரை பிரேயர்ல ஆண்டவர் எழுப்பினார். நான் ஆண்டவருடைய சமூகத்தில் சொன்னேன், ஆண்டவரே, இந்த கோபாலனை ஒரு மணி நேரத்தில் நீர் சுகமாக்கி எழுப்பீரானால் மருந்து கைவிட்டு இனி பிழைக்க மாட்டான் என்கிற நிலைமைக்கு ஆகி மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிற அவனை ஒரு மணி நேரத்தில் நீர் ஜெபத்தில் ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு எழுப்புவீரானால் என் ஆயுசு முழுவதும் நான் உமக்காய் வாழுவேன். நீர் என்ன சொன்னாலும் கீழ்ப்படிவேன். வேலையை விட்டு வா என்றால் வேலையை விடுவேன். வேலையில் இருந்து கொண்டு எனக்கு சாட்சியார் என்று சொன்னால் அப்படி இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவரோடு பொருத்தனை பண்ணினேன். பொருத்தனை ஜெபத்தை கேட்டு தேவன் அந்த கோபாலனை சுகமாய் எழுப்பினார். மருந்தே இல்லாமல் மரண அவஸ்தையில் இருந்த, கொலாப்ஸ்டு ஸ்டேஜில் அன்கான்சியஸாக ஃபிட்ஸில் இருந்த அந்த வாலிபனை ஆண்டவர் அற்புதமாய் எழுப்பினார். அன்றைக்கு என் வாழ்க்கையிலே குடிப்பழக்கத்தை நிறுத்தினேன், சீட்டாட்டத்தை நிறுத்தினேன், தகாத பழக்கங்களை நிறுத்தினேன். ஆண்டவர் இயேசுக்கு என் வாழ்க்கையை ஒப்புக் கொடுத்தேன். அந்தமான் தீவில ஜிபி பந்த் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணும் போது மருத்துவர்கள் கைவிட்ட 3 பேரை, டெத் ஸ்லிப் எழுதிப்பட்ட 3 பேரை ஆண்டவர் இயேசு எழுப்பினார், அற்புதமாய் சுகமாக்கினார். அந்த நாட்களில் ஆண்டவர் தம்முடைய ஊழியத்திற்கென்று அடியேனை அழைத்தார், திட்டவட்டமாய் அழைத்தார். ஆண்டவருடைய அழைப்பு மகாபெரிய பாக்கியம் என்று என் வாழ்க்கையில உணர்ந்தேன். ஏனென்றால் என் வாழ்க்கையிலே நிம்மதி இல்லாமல் தற்கொலைதான் என் வாழ்க்கையின் முடிவென்கிற வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருந்த வாலிபன் நான். ஆகவே அந்த நாட்களிலே இயேசு செய்த அற்புதமும் இயேசு செய்த அற்புதங்களும் அவர் தந்த சொல்ல முடியாத அந்த சந்தோஷமும் சமாதானமும் ஆண்டவருக்காய் எதை இழக்க என்னை ஒப்புக் கொடுக்க செய்தது. ஆகவே ஆண்டவருடைய அழைப்பு கிடைத்த உடனே சொன்னேன், ஆண்டவரே, நீர் அந்த தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியை, கம்ஃபர்டரை, பரிசுத்த ஆவியை நான் அனுப்புவேன் என்று சொன்னீரே, அந்த தேற்றரவாளனை பரிசுத்த ஆவியை நீர் எனக்கு என்றைக்கு தருவீரோ அந்த நாளிலே நான் வேலையை ராஜினாமா செய்வேன் என்று பொருத்தனை பண்ணினேன். ஹல்லேலூயா. மூன்றாவது நாளிலே அந்தமான் ஏரோப்ளேன் கிரவுண்டில் நாங்கள் 3 பேராய் அபிஷேகத்துக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது தேவன் தேற்றரவாளன் பரிசுத்த ஆவியினால் நிரப்பினார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அந்த நாளிலே நான் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு கர்த்தருடைய ஊழியத்துக்காக கடந்து வந்தேன். ஊழிய பாதையிலே கர்த்தர் நல்லவராகவும் பெரியவராகவும் பலத்த காரியங்களை நடப்பிக்கிறவராகவும் இருக்கிறார்.
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எண்ணில் அடங்காத ஏராளமான சாட்சிகள் உண்டு. கிம்ஸ் ஹாஸ்பிட்டலை கைவிட்ட பலர் நம்மோடு கூட ஊழியக்காரர்களாக உண்டு. ஹல்லேலூயா. அநேக விசுவாசிகள் அப்படி உண்டு. இந்த கடந்த வாரத்திலே கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம், ஒரு வாலிப சகோதரி வந்தார்கள். ஹல்லேலூயா. கத்தோலிக்க சபையை சேர்ந்த சகோதரி. அந்த சகோதரியுடைய மெலிந்து மெலிந்து போய் கொண்டிருக்கிறார். அவருடைய 10 வருடங்களாக வயிற்றிலிருந்து லூஸ் மோஷன் போய்கொண்டிருக்கிறது, 10 வருடங்களாக. அது மட்டுமல்ல, ஹல்லேலூயா, ப்ளீடிங் 10 வருடங்களாக ப்ளீடிங் நிறுத்த முடியவில்லை. எத்தனையோ ஆஸ்பத்திரிகள் போய் பார்த்தார்கள், எங்கெங்கெல்லாமோ போய் பார்த்தார்கள், தீரவில்லை. இந்த வாரத்தில் கடந்த திங்கட்கிழமை கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம், என்ன என்று தெரியவில்லை, கடைசியாக கிம்ஸ் ஹாஸ்பிட்டல் திருவனந்தபுரத்துக்கு சென்றார்கள். அங்கே சென்று ட்ரீட்மெண்ட் எடுத்த பின்பும் குறையவில்லை, இன்னும் அதிகமாயிற்று. உடனே அவங்களுடைய சொந்தக்கார ஒரு பிரதர் கிம்ஸ் ஹாஸ்பிட்டலை கைவிட்டு அங்கே வந்து சோமான ஒரு பிரதர் இருந்தார். அவர் அந்த சிஸ்டர்கிட்ட சொல்லி அவங்க வந்தார்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். வந்த அன்றைக்கு தலையில கை வைத்து ஜெபிக்கும் போது ஒரு பொல்லாத ஆவி எழவினது. அந்த ஆவி சகோதரியை விட்டு மாறினது. சகோதரிக்கு லூஸ் மோஷனும் போய்விட்டது, ப்ளீடிங் அரெஸ்ட் ஆகிவிட்டது. குறிப்பிட்ட ஆகாரங்கள் ஒன்றும் சாப்பிட முடியாது. எல்லா ஆகாரங்களையும் நாங்கள் கொடுத்தோம், பலாப்பழத்தை கொடுத்தோம். இந்த நெல்லிக்காய் சாப்பிட முடியாது, சாப்பிட்டால் உடனே லூஸ் மோஷன் வரும் என்று சொன்னார்கள். நெல்லிக்காய் ஊறுகாவாக கொடுத்தோம் சாப்பிட, எல்லாம் சாப்பிடுங்கள் என்று சொன்னோம். ஒன்றுமில்லை, பரிபூர்ண விடுதலை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நான் எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால், ஹல்லேலூயா, இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரனும் அல்ல, இயேசு கிறிஸ்து தேவனும் அல்ல என்று சொல்லப்படுகிற காரியங்கள் மக்கள் நடுவிலே பிரபலமாகி கொண்டிருக்கிறது. ஆகவே இயேசு கிறிஸ்துவை ஹல்லேலூயா கிறிஸ்தவ மக்கள் யார் என்று தெளிவாய் அறிந்து கொண்டு நீங்கள் உண்மையாய் அவரை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக நான் இந்த சாட்சியை முன்னமே உங்கள் முன்னால் அறிவிக்கிறேன். உங்களில் அநேகருக்கு இயேசு கிறிஸ்துவை யார் என்று தெரியும், நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள், நீங்கள் ருசித்திருக்கிறீர்கள். ஆனாலும் கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம், அநேக குழப்படியான கேள்விகளுக்கு பதில் இன்னும் உங்களுக்கு தேவையாய் இருக்கிறது என்பதை நான் அறிவேன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆகவே இயேசு கிறிஸ்துவை குறித்த ஆழமான காரியங்களை அறிந்து கொள்வதற்காக நாம் இங்கே இந்த கன்வென்ஷன் கூட்டங்களை ஏற்பாடு செய்திருக்கிறோம். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஓசியா 6:4 கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் ஜனங்கள் அறிவில்லாமல் சங்காரமாகிறார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலிருந்து கீழே 3 வசனங்களை வாசிக்கும் போது, என் ஜனங்கள் அறிவில்லாமல் சிறைப்பட்டு போகிறார்கள் என்றும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்கள், 10 வருடங்களாக இது பிசாசினால் உண்டானது என்று தெரியாமல் அந்த சகோதரி அலைந்து அலைந்து ஆஸ்பத்திரிகள் ஏறி ஏறி எவர் எங்கெல்லாமோ கொண்டு நேர்ச்சைகள் செலுத்தி எல்லாம் செய்தும் விடுதலை இல்லை. பிசாசினால் இது உண்டாகிறது என்று தெரியவில்லை. விடுவிக்கிறவர் இயேசுதான் என்கிறது செம்மையாய் தெரியவில்லை. ஆனால் கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். யாரோ ஒருவர் சொல்லி அறியும் போது சந்தர்ப்பங்கள் சூழ்நிலையிலே அவர்கள் இயேசுவை ருசித்து பார்க்கும் ஒரு தருணம் வருகிறது. பலர் அப்படி அறிந்து கொள்ளுகிறார்கள். ஆனால் திரள் கூட்டமான ஜனங்கள் இயேசு கிறிஸ்து மெய்யான தேவன் என்பதை அறியாமல் அழிந்து கொண்டே இருக்கிறார்கள். கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆகவே கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த செய்தி இந்த ஆரம்ப நாளிலே கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நாம் ஒரே தேவன் என்கிற இதிலிருந்து தொடர்ச்சியாக சில காரியங்களை நாம் சிந்திக்கலாம். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராய் இயேசுவை குறித்து அவர் ஆபிரகாமின் குமாரன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் தாவீதின் குமாரன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் மனுஷகுமாரன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் தேவகுமாரன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் எதை காட்டுகிறது? அவரை குறித்து சொல்லும் போது காளை முகம், கழுகு முகம், மனித முகம், சிங்க முகம் உள்ள அவராக அவரை குறித்து வெளிப்படுத்தி இருக்கிறது. இதனுடைய ரகசியங்கள் என்ன? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மற்றும் இயேசு சிலுவையில் மரிக்க வேண்டுமா? அவர் உயிர்த்தெழுந்தாரா? ஹல்லேலூயா. அவரை குறித்த, மேசியாவை குறித்த ரகசியங்கள் எல்லாவற்றையும் தொடர்ந்த நாட்களிலே நாம் சிந்திப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சிலர் சொல்லும் போது ஹல்லேலூயா, தேவன் தனித்தவர், தேவனுக்கு தேவை என்பதே கிடையாது, தேவனுக்கு குமாரன் கிடையாது, தேவனுக்கு இணையாக இல்லை. சில காரியங்கள் சரியாகவும் சில காரியங்கள் தப்பாகவும் வருகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே தேவனை குறித்து நாம் சிந்திப்போம். பரிசுத்த வேதாகமம் தேவன் ஒருவரே என்று திட்டவட்டமாக சொல்லுகிறது. பழைய ஏற்பாட்டிலானாலும் சரி, புதிய ஏற்பாட்டிலானாலும் சரி, தேவன் ஒருவரே என்று பரிசுத்த வேதாகமம் திட்டவட்டமாய் சொல்லுகிறது.
யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே தேவனே சொல்லுகிறார், என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். உபாகமம் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே இஸ்ரவேலுக்கள் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்று திட்டமாய் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தொடர்ந்து உபாகமம் 32:6 விவேகமில்லாத மதிகெட்ட ஜனங்களே, இப்படியா கர்த்தருக்கு பதிலளிக்கிறீர்கள்? உங்களை ஆட்கொண்ட பிதா அவர் அல்லவா என்று சொல்கிறார். கர்த்தர் பிதாவா இருக்கிறார், அவர் ஒருவரே கர்த்தர். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயா 44:6 நான் வாசிக்கும் போது, நான் முந்தினவரும் பிந்தினவரும் தானே, என்னை தவிர தேவன் இல்லை என்று இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தரும் சேனைகளின் கர்த்தராகிய அவனுடைய மீட்பரும் சொல்லுகிறார் என்று தேவன் சொல்லுகிறார். அந்த வசனத்திலே அவர் தன்னை தேவனாகவும் இஸ்ரவேலின் ராஜாவாகவும் மீட்பராகவும் சொல்லுகிறார். மூன்று விதமான மகிமையை காட்டுகிறார். ஒரே நபர் கர்த்தர், ஹல்லேலூயா, தேவனாக இருக்கிறார், ராஜாவாக இருக்கிறார், மீட்பராக இருக்கிறார். திரும்ப அந்த வசனத்தை சொல்லுகிறேன். ஏசாயா 44:6, நான் முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறேன், என்னை தவிர தேவன் இல்லை என்று இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தரும் சேனைகளின் கர்த்தராகிய அவனுடைய மீட்பரும் சொல்லுகிறார்.
என்னை தவிர தேவன் இல்லை.
கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். யார் முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறாரோ அவரே தேவன், அவரை தவிர தேவன் இல்லை என்று தேவனே நேரடியாய் ஏசாயா தீர்க்கதரிசி மூலம் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துடைய பிறப்பை ஹல்லேலூயா ஏசாயா 7:14 தீர்க்கதரிசி ஏசாயா சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாய் ஒரு குமாரனை பெறுவாள் என்று இயேசுவின் பிறப்பை குறித்து சொன்ன ஏசாயா 9:6 நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாம அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்று குமாரன் என்றும் அவரே நித்திய பிதா என்றும் ஏசாயா தீர்க்கதரிசி கூறுகிறார். அதே ஏசாயா இயேசு கிறிஸ்து ஈசாயின் அடிமரத்திலிருந்து ஒரு இளங்கிளையாக தோன்றுவார் என்று ஏசாயா 11:1 சொல்லுகிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அந்த இயேசு கிறிஸ்து ஹல்லேலூயா ஏசாயா 4:2 கர்த்தர் கர்த்தருடைய கிளையாக வருவார், கர்த்தருடைய கிளையாக வருவார் என்று சொல்லுகிறார். ஒரு மரத்தின் கிளையை தனி மரமாக சொல்ல முடியாது. ஒரு மரத்தின் கிளையை தனி மரம் அல்ல.
மரத்தின் கிளைகளும் எல்லாம் சேர்ந்துதான் ஒரே மரம். அது கர்த்தரின் கிளையாக அவர் வருவார் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அது மட்டுமல்ல, ஏசாயா 53ஆம் அதிகாரத்தில் இயேசு பிறப்பதற்கும் ஹல்லேலூயா சுமார் 750 வருடங்களுக்கு முன்னே வாழ்ந்த ஏசாயா தீர்க்கதரிசி ஏசாயா 53ஆம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து பாடுபட்டு நம்முடைய பாவங்கள் நிமித்தம் நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் மரிப்பார் என்று தெளிவாக அங்கே சொல்லுகிறார். ஏசாயா 32ஆம் அதிகாரம் 1ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வசனத்திலே ஒரு ராஜா நீதியாக அரசாளுவார் என்று இயேசு கிறிஸ்து ராஜாவாக பூமியிலே அரசாளப் போகிறதை சொல்லுகிறார். இப்படியாக இயேசு கிறிஸ்துவை பற்றி ஏராளம் காரியங்களை ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லி இருக்கிறார். ஆனால் ஒரு காரியத்தை மட்டும் நேரடியாக இயேசுவுக்கு சொல்லிவிட்டு, அதே ஏசாயா 25:8-9 வாசித்து பாருங்கள். ஏசாயா 25:8-9 வாசித்து பாருங்கள். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார்.
அவர் மரணத்தை ஜெயமாக கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார்.
கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களில் இருந்து கண்ணீரை துடைப்பார். தமது ஜனத்தின் நிந்தை பூமியில் இராதபடி முற்றிலும் நீக்கி விடுவார்.
கர்த்தரே இதை சொன்னார்.
கர்த்தரே இதை சொன்னார்.
அக்காலத்திலே இதோ இவரே நம்முடைய தேவன்,
அக்காலத்திலே இதோ இவரே நம்முடைய தேவன். யார் மரணத்தை ஜெயமாக விழுங்குவாரோ அவரே நம்முடைய தேவன்.
இவருக்காக காத்திருந்தோம், இவர் நம்மை ரட்சிப்பார், இவரே கர்த்தர்.
இவருக்காக காத்திருந்தோம், இவர் நம்மை ரட்சிப்பார், இவரே கர்த்தர்.
இவருக்காக காத்திருந்தோம், இவருடைய ரட்சிப்பினால் களி கூர்ந்து மகிழ்வோம் மகிழ்வோம் என்று சொல்லப்படும்.
இவருக்காக காத்திருந்தோம், இவருடைய ரட்சிப்பினால் நாம் களிகூர்ந்து மகிழுவோம் என்று சொல்லப்படும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுடைய கன்னிகை பிறப்பை கூறின ஏசாயா தீர்க்கதரிசி, ஹல்லேலூயா, அவர் எங்கே தோன்றுவார் என்று சொன்ன ஏசாயா தீர்க்கதரிசி, ஈசாயின் அடிமரம், தாவீதின் தகப்பன் தான் ஈசாய். ஈசாயிலிருந்து தான் தாவீது பிறந்தார். தாவீதின் சந்ததியில தான், வம்சத்தில தான் தாவீதின் குமாரனாக இயேசு பிறந்தார் என்று மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது. இப்படியாக இயேசு எங்கே பிறப்பார், எப்படி